Two three அந்த ஏழு நாட்கள் டுவெண்ட்டி ஃபிஃப்த் ரிலீஸ். எல்லாருமே தேட்டருக்கு போங்க, படங்கள் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
ஸோ பெஸ்கா ஸ்டுடியோஸோடைய ஃபஸ்ட்டு ஃபிலிம் இது. ஆஹ் இந்த படத்தை வந்து ஆல்மோஸ்ட் ஒரு one and half years back start பண்ணோம். நம்ம கரெக்டாக இந்த டைமிங்க்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக இந்த நாய் இஷ்யூ வந்து கரெக்டாக வந்திருக்கு. அஃப்கோர்ஸ் நாங்கள்லாம் அனிமல் லவர்ஸு, நாங்கள் அதுக்கு அகேன்ஸ்டாக போக மாட்டோம். அதே மாதிரி ஒரு ரெமிடியும் வந்து இது கொடுத்துருக்கோம். ஸோ படத்தை வந்து இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறோம். யூஸ்வலாக வந்து படங்கள்லாம் வந்து ஃப்ரைடேஸ் தான் வரும். ஸோ இதான் நம்ம வந்து என்ன பண்ணிருக்கோம்னா ஃபஸ்ட் டைமாக தேர்ஸ்டே ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ எல்லாருடைய பப்ளிக் சப்போர்ட் தியேட்டர்ஸில் வந்து மாஸ் லெவலில் வந்து பார்த்துட்டு இது வரைக்கும் பார்த்தவங்க எல்லாமே நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்கீங்க. கொஞ்சம் தேட்டர்லையும் அதே மாதிரி ஃபுல் சப்போர்ட் கொடுத்து அக்ராஸ் தமிழ்நாடு எல்லா ஆடியன்ஸும் தேட்டருக்கு வந்து உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை படத்தை கொடுத்து நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் மூவியாக பண்ணணும்னு ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறோம்.
Sir first you sir first
Media friends எல்லாருக்கும் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஆஹ் என் பேர் சுந்தர். ஆஹ் இந்த படத்தினுடைய டைரக்டர். பெஸ்ட் காஸ்ட் மூவினுடைய ஃபஸ்ட்டு ப்ரொடக்ஷன். நம்ம நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். நியூ கமர்ஸ் நிறையா பேர். இது நல்லா சிறப்பாக வரணும். அது எல்லாமே உங்களுடைய கையில் தான் இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஃபுல் சப்போர்ட் நீங்கள் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் அந்த ஏழு நாட்கள் படத்தோட மியூசிக் டைரக்டர் பேசுகிறேன். So I am really happy. எல்லாருக்கும் படம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக twenty fifth coming Thursday September twenty fifth தேட்டரில் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகுது. ஸோ எல்லாரும் தேட்டரில் பார்த்து நியூ கமர்ஸ் எல்லாருக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். இந்த படத்தில் நடித்த hero, heroine, director, music director எல்லாருமே வந்து நியூ கமர் தான். டிஓபியாக இருக்கட்டும் எல்லாருமே. ஸோ பெஸ்கா ஸ்டுடியோஸ்க்கு என்னோட மனமார்ந்த நன்றி first of all, because I am really grateful to you know honoured in this particular stage. எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்து நம்பி இந்த ப்ராஜெக்டை வந்து you know எங்களுக்கு கொடுத்ததுக்கு எங்கள் ப்ரொடியூசர் சாருக்கு ஒரு மிகப்பெரிய thanks. And கண்டிப்பாக எங்கள் மாதிரி நியூ டேலண்ட்ஸ் எல்லாருமே நீங்கள் சப்போர்ட் பண்ணணும், வரவேற்கணும். தேட்டரில் கண்டிப்பாக பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வந்து பாருங்கள். இந்த படம் எல்லாருக்கும் பிடிக்கும். முக்கியமாக வந்து ஒரு அவேர்னஸ் ஓரியன்டான ஒரு விஷயம் வந்து இந்த படத்தில் இருக்குது. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக பாருங்கள். Thank you so much and yeah, I'm really happy. Thank you.
You can talk in English or whatever.
எல்லாருக்கும் நமஸ்காரம். ஆஹ் நான் வந்து ஹீரோ ஹீரோ இந்த படம்க்கு ஹீரோ தான். ஆஹ் என்னோட நேம் அஜிதேஜ். ஆஹ் இந்த படம் இந்த படம்குள்ள we work so hard for this film. கொஞ்சம் யூனிக்கான எல்லாம் எலிமெண்ட்ஸ் தான், acting perspective, music perspective, story, screenplay perspective, everything. We tried something new to deliver you the best experience and new experience. So to support us, please watch this in your nearest theaters. Twenty fifth release ஆகுது. Thank you.
Hi, இங்கே வந்திருக்கிற எல்லாத்துக்குமே ஆஹ், வணக்கம். Hi to all. அந்த ஏழு நாட்கள் டைட்டிலில் நான் நடிக்கிறக்கேன். ரியலி ரொம்பவுமே ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். Because அது எவ்வளோ பெரிய ஒரு டைட்டில்னு எல்லாத்துக்குமே தெரியும், எவ்வளோ பெரிய படம்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த படத்துக்காக எல்லாருமே அவங்களோட ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கோம். ஆஸ் அ நியூ கமராக இந்த ஒரு டிஃப்ரெண்ட் பிளாட்ல நடிக்கிறதுக்கு seriously I'm I'm really feeling blessed. ஏன்னா இந்த கண்டென்ட் எப்படி இருந்ததுன்னு நீங்கள் பார்த்தா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இதில் ஒரு மெயினான அவேர்னஸ் இருக்குது. ஸோ எல்லாருமே அவங்களோட ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கோம், ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ணியிருக்கோம். எல்லாருமே தேட்டருக்கு வந்து படத்தை பார்க்கணும், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். டுவெண்ட்டி ஃபிஃப்த் மறக்காமல் தேட்டருக்கு வந்துட்டு அந்த ஏழு நாட்கள் பாருங்கள். And thanks to producer and director and to all team.
Sir, C E O. Sir, please. Yeah, my name is Selvakumar. I'm a C E O and head of uh, production. இது த- நம்ம இந்த ப்ரொடக்ஷனே வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம இந்த படம் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுமாரி நிறைய படங்கள் வரப்போகுது. நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு நிறைய கொடுக்க போகிறோம். இதுலேயே நிறைய பேருக்கு நம்ம கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா hero, heroine, music director, director எல்லாமே புதுசு. ஸோ எங்களுடைய மூவிஸே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். அவேர்னஸ் அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் இருக்கும். இந்த படத்தை பொறுத்த மட்டும் இதில் messages is there, like one is awareness. அதுக்கப்புறம் வந்து it's about the faith and love எல்லாமே இதில் இருக்குது. அதேமாரி எல்லாரும் தியேட்டருக்கு வரணும். Plus we have got lot of good support, existing support. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரிலீஸ் டேட்ஸ், இப்போ நிறைய ஃபெஸ்டிவல் சீசன் வரதுனால ஹாலிடேஸ் இருக்குது. எல்லாரும் தியேட்டருக்கு வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். It's very important for us for us to grow and make everybody to grow. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். நான் அந்த நாட்கள் படத்தோட கேமராமேன். இந்த படம் வந்து எல்லாருக்கும் வணக்கம். நான் அந்த நாட்கள் படத்தோட கேமராமேன். இந்த படம் வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து செம்ம ஒரு ட்ரீட் மாதிரி தான். எங்களுக்கு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். எல்லாருமே சேர்ந்து ஒரு டீமாக கொலாஜாக பண்ணியிருக்கோம். இந்த என் என்ன தான் புதுசாக இருந்தாலும், ஆர்டிஸ்ட் எல்லாரும் புதுசாக இருந்தாலும், எந்த குவாலிட்டி காம்ப்ரமைஸும் இல்லாமல் பண்ணி கொடுத்தது வந்து பெஸ்ட் கேர் ஸ்டுடியோ தான். ஸோ அவங்க வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஓவராலாக எல்லா குவாலிட்டி இஷ்யூ, குவாலிட்டி எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் நல்லபடியாக ஷூட் பண்ணோம். ஸோ எங்களை கூட எங்களோட ஒர்க் பண்ண டீம் அண்ட் க்ரூ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you director and producer, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் இந்த படத்தோட ஸ்டன் மாஸ்டர் ராகேஷ். ஆஹ் இதுக்கு வாய்ப்பளித்த பெஸ்ட் கேஸ்ட் ஸ்டுடியோக்கும் நம்ம சச்சின் டைரக்டர் சார் டைரக்டர் சாருக்கும் நன்றி. ஆஹ் இது புதுசாக ஒரு நல்ல ஒரு ஸ்கிரிப்டு. இதுக்கு வந்து பெரிய பெரிய ஹார்ட் ஒர்க் பண்ணது நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க இந்த படத்துக்கு. ஆஹ் வாய்ப்பளித்ததுக்கு நன்றி, ரொம்ப thanks. சீக்கிரம் அந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். ச இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்கிரிப்டு. Thanks thank you.
இ- இறைவனுக்கு நன்றி. எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் டி கே தினேஷ்குமார். இந்த படத்தில் நான் ஆர்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த ஏழு நாட்கள் படத்தில் வந்து ஃபஸ்ட்டு அந்த பெஸ்ட் காஸ்ட் ஸ்டுடியோ வந்து படம் பண்ணுறாங்க. படம் ஃபுல்லாகவே செட்டாகவே போட்டாங்க. ஹீரோ வீடு, அப்புறம் முந்நூறு வருஷம் வீடு, அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனு, அட்வொகேட் ஆஃபீஸு, முந்நூறு வருஷம் வந்துட்டு ஃபுல்லாகவே நாங்கள் லைட்டாக கொஞ்சம் அந்த க்ரீனிஷாக இருக்கிற மேட்ருக்கு மட்டும் லைட்டாக சிஜி அந்த மாதிரி பண்ணாங்க. மற்றபடி எல்லாமே ஓவரால் செட்டு தான் படம். ஃபஸ்ட்டு படம் ஃபுல்லாகவே செட்டுன்றதுனால அவங்க எந்த இதுவுமே டிமாண்டும் பண்ணல. நம்ம என்ன கேட்குறோமோ அதுக்கு வந்து படத்துக்கான குவாலிட்டி வந்தால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எங்களை ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக ஒர்க் பண்ணுறதுக்கு ப்ராப்பராக எங்களை அலோவ் பண்ணாங்க. ஸோ இந்த படமும் வந்து ஒரு பெரிய படத்துக்கான மாதம் அந்த குவாலிட்டி எல்லாமே பயங்கரமாக இருக்குது. ஸோ நீங்கள் எங்களை அப்ரோச் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதேமாதிரி படத்தில் வந்துட்டு ஒரு தண்ணி அடிக்கிற சீனோ சிகரெட் பிடிக்கிற சீனோ நெகட்டிவாக எதுவுமே இல்லாமல் இப்போ வந்து எவ்வளோ பாசிட்டிவாக ஒரு படம் பண்ண முடியுமோ ஒரு நல்ல கண்டென்ட்டை வச்சு பயங்கரமாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணிங்கன்னா இந்த கம்பெனி இன்னும் நிறைய புது ஆட்களை வந்து அறிமுகப்படுத்துவாங்க. கண்டென்ட் ரீதியாக படங்கள் கிடைக்கும், சினிமாவும் நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி. எல்லாருக்கும் நன்றி. Thank you.
வணக்கம், மாலினி. இந்த படத்துக்கு காஸ்டியூம் பண்ணியிருக்கேன். பெஸ்ட் கேஸ்ட் ஸ்டுடியோஸ் இந்த படத்தில் வந்து நிறைய நியூ ஃபேஸஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க, casting wise and technician wise. So இந்த படத்தில் ஒரு ஆஹ், ஒரு வெரி குட் கண்டென்ட் இருக்குது. So please come and watch in theatres September twenty fifth. Thank you.
அனைத்து பத்திரிகை ஊடகங்களுக்கு ரொம்ப வணக்கம். அந்த ஏழு நாட்கள் பெஸ்கா ஸ்டுடியோஸ் ப்ரொடக்ஷன், ரொம்ப லெஜெண்டரியான டைட்டில் எங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ண பாக்யராஜ் சாருக்கு ரொம்ப thanks. ரொம்ப வித்தியாசமான படம். எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கோம். அந்த உழைச்சதோட ரிசல்ட் எல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது உங்களுடைய பொறுப்பு. புது ஹீரோ, புது ஹீரோயின், எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்த முரளி சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என் நண்பர் சுந்தரோட படம். ஸோ அவர் இதுக்காக எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காரு, எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, எவ்வளோ திங்க் பண்ணியிருக்காரு, இதெல்லாம் வந்து நான் கூட இருந்து பார்த்துருக்கேன். ஸோ அதனால் இந்த படம் நிச்சயமாக ஒரு வெற்றி படமாக மாறணும். சச்சின் ஆஹ் இந்த சின்ன வயசில் ஒரு டைனமிக் மியூசிக் பிளேஸ் பண்ணியிருக்காருன்னு நான் நம்புகிறேன். இந்த படத்தை பார்த்தவங்க எல்லாருக்குமே இந்த ஆர்ஆர் பிஜிஎம் பற்றி உங்களுக்கு நல்லாவே நேரம் புரிஞ்சிருக்கும். இது எஸ்பெஷலி டிஓபி கோபி சார் ரொம்ப சூப்பராக ப்ரீமியஸ் பண்ணியிருக்காரு. இதை நீங்கள்லாம் பார்த்துருக்கீங்க. செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் தேட்டருக்கு வருது. ஸோ நீங்கள் எல்லாம் ஆதரவு கொடுத்து எல்லாத்தையும் இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கணும். ரொம்ப நன்றி.
சார் எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த படத்தோட எடிட்டர், என் பேர் முத்தமிழன். ஆல்சோ விஎஃப்எக்ஸ் ஆல்சோ நான் தான் பண்ணேன். இந்த படத்தை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது அப்புறமா தான் ஜாயின் பண்ணேன். இதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்தது வந்து பெஸ்ட் கேஸ்ட் ஸ்டுடியோஸ் திரு முரளி கபீர்தாஸ் அவர்கள். அவர்களுக்கு நான் வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் இயக்குனர், மியூசிக் டைரக்டர், ஹீரோ, ஹீரோயினி எல்லாத்துக்கும் thanks. இந்த படம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, நல்லா இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள்லாம் இதை ப்ரொமோட் பண்ணி நம் நம்புகிறேன். ஸோ இதை கொண்டு போய் சேருங்க எல்லாத்துக்கிட்டையும். Thanks.
Bhagyaraj sir வந்து டைட்டில் கொடுத்தது சும்மா ஒன்றும் கிடையாது, அவர் சும்மா கொடுக்க மாட்டாரு. பாக்யராஜ் டைட்டில் கொடுத்து சார் இல்ல, அவர் எப்படி கொடுத்தாரு, ஏன் கொடுத்தாரு, அதனால தான் படத்தை நடிக்க வச்சீங்களா?
என்னுடைய குருநாதருக்கு வந்து ரெண்டு மணி நேரம், கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் கதையை நான் நரேட் பண்ணினேன். அவருக்கு சாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஒன்று. இன்னொன்று, கதைக்கு வந்து கரெக்டான ஆப்டாக வந்து அந்த ஏழு நாட்கள் வந்து கரெக்டாக சூட் ஆகணும் அப்படிங்கிறது தான் சூட் ஆகுறது ஃபீல் பண்ணேன். அதை சொன்ன சார்கிட்ட இமீடியட்டாக அதை ஒத்துக்கிட்டாங்க. அதான் அப்படி கிடைச்சது.
இந்த ரேபிஸ்க்கு வந்து மருந்தே கிடையாது, இங்க ஒரு விஷயம் வச்சிருக்கீங்க, இருக்கா இல்ல வந்து சும்மா புனையப்பட்டதா?
Dear friend, kind humble request, suspense மட்டும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப் டு டுவெண்ட்டி ஃபிஃப்த் வரைக்கும்.
நாய் கடிச்சனால தான் நோய் வந்திருக்கு.
சார் சார் டேரக்டர் சார், அது இருக்கட்டும்.
இல்லை இல்லை சொல்லுங்க.
இந்த சயின்ஸு யூஸ் பண்ணிருக்கீங்க, ஆனால் அது ஒரு மூட நம்பிக்கையாக கண்ணு பார்த்தோன்னே செத்துருவேங்கிற மாதிரி ஒவ்வொரு தடையும் தோணுது.
இது ஒரு ஃபிக்ஷன் Sir.
Science.
இது ஒரு
இல்ல நிறைய படத்துல அது வந்திருக்கு சார். விஜய் படத்துல கூட தான் வந்து டக்குன்னு கண்ணை பார்த்தா சாவர மாதிரிலாம் வரும், அது மாதிரி வச்சிருக்கீங்களா?
இல்லை ப்ரிடிக்ஷனை பேஸ் பண்ணி வந்து நிறைய படங்கள் வந்திருக்கு. இங்கிலீஷ் மூவிஸ்லேருந்து எல்லாமே வந்திருக்கு. ப்ரிடிக்ஷனை பேஸ் பண்ணி நான் ஒரு ஒரு ஆங்கிளில் சொல்லியிருக்கிறேன், அவ்வளோதான்.
Murali sir.
Sir இருங்க இருங்க சார், ஒரு சார் ஒரு நிமிஷம் சார். இப்ப இந்த இப்பதான் இந்த ரேபிஸ் நோயெல்லாம் வந்திருக்கு, நாய்க்கடி பிரச்சனை போயிருக்கு. ஸோ அதனால தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்றீங்களா? ஏன்னா இப்ப போட்ட நல்லா பீக்ல போகுன்ட்டு.
அது மாதிரி இல்லை சார், அது மாதிரி இல்லை. ஆக்சுவலாக இந்த ஸ்டோரியை வந்து பிஃபோர் டென் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் எழுதின சப்ஜெக்ட்டு. ஸோ அது மெருகேற்றி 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 அதை வந்து ஷூட் பண்ணி எல்லாம் முடிச்சு இது பண்ணும்பொழுது இந்த டைம் வந்து ஒரு கோஇன்சிடென்டெல்லாம் வந்து அமைஞ்சிருக்கு. வாண்டட்டாக நம்ம அதை பண்ணலை, ஒரு கோஇன்சிடென்ட்டாக வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுற மாதிரி அமைஞ்சிருக்கு.
Producer
Murali sir sir இது ஃபர்ஸ்ட் படம், அவேர்னஸ் படமாக தான் எடுப்பீங்களா பெஸ்ட் காஸ்ட்டு, அல்லது கமர்ஷியலாக இதே மாதிரி படமும்?
இது வந்து அவேர்னஸ் மட்டும் கிடையாது, பக்கா கமர்ஷியல் படம். நாங்கள் வந்து ஒன்லி கமர்ஷியல் படம் தான் எடுப்போம், அதில் டவுட்டே இல்லை. அதே மாதிரி இன்னொரு இது வந்து நியூ கமர்ஸ்க்கு நிறைய சான்ஸ் கொடுப்போம். இந்த இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நியூ கமர்ஸ் தான். ஸ்டண்ட் டீம்லேருந்து காஸ்டியூம் ஆர்டிஸ்ட்டு, அப்புறம் டிஓபி எல்லாமே, except few people, directors, co directors எல்லாம், மற்ற எல்லாமே நியூ தான். இது கமர்ஷியல் படம். நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு அதுதான்.
சார், இது மாதிரி கம்பெனிங்கெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஃபர்ஸ்ட் படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா செகண்ட் படத்துல வந்து பெரிய ஹீரோ தேடி போவாங்க.
சரி சார், ஃபர்ஸ்ட்.
நீங்க தொடர்ச்சியா வந்து சின்ன ஹீரோ, சின்ன டேரக்டர் அது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ண போறீங்களா இல்ல பெருசா போறீங்களா?
ரெண்டும் இருக்கும். ஸ்டா அதாவது இப்போ ஒரு பேலன்ஸ்டாக இருக்கும். ஒன்று வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த ப்ராஜெக்டில் வந்து ஆல்ரெடி ஒரு ஹிட்டான ஹீரோ தான் போட்டிருப்போம். பட் பேரலாக வந்து மிடில் லெவல் ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுற ஃப்ரெஷர்ஸையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். அது டெஃபினட்டாக எப்பவுமே ரெண்டுமே இருக்கும். ஆனால் மெஜாரிட்டி வந்து நியூ கமர்ஸ் தான் இருக்கும்.
சார், பெஸ்ட் காஸ்ட் ஸ்டுடியோ இப்போ அண்டர்டேக் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம்
கோவில் உங்களுக்கு தான் அது.
ஆமாம்.
இப்போ அதுக்கு ப்ரொடியூசருக்கு என்ன வசதிகள் அதில் பண்ணிருக்கீங்க எக்ஸ்க்ளூசிவாக?
நீங்கள் ஆஸ் அ ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ்க்கா அந்த நீங்கள் அங்கே வந்து எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ஆ, கம்பெனி
நல்ல நல்ல பார்க்கிங், கம்ப்ளீட்லி ஏசி, நல்ல ஹை ரூஃப் இருக்கு அங்கே. அப்புறம் நல்ல well clean, well maintained, power cost இருக்குது. எல்லாருக்கும் வரவங்களுக்கு நல்ல பவர் காஸ்ட்டு, ஒர்க் பண்ணுறதுக்கே ஒரு நல்ல ஆம்பியன்ஸ், நல்ல அட்மாஸ்பியர் இருக்கும். அதே மாதிரி எல் ஆ எல்லாமே வந்து ரொம்ப கிட்ட, இன்றைக்கி இருக்கிறதே ரொம்ப கிட்ட அதுதான்.
கிட்ட அதான் ஸ்டுடியோ.
ஸோ எல்லாமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இன்றைக்கி எல்லாமே ஆல்மோஸ்ட் நிறைய படங்கள் அங்கே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு லாஸ்ட் பத்து வருஷமாக பண்ணுறாங்க, இப்பயும் நல்லா பண்ணுறாங்க.
சார், ஷூட்டிங் ஸ்பாட்லலாம் வந்து நிறைய ஆக்சிடென்ட்லாம் நடக்கும். நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் இறந்து கூட இருக்காங்க. ஸோ உங்க கம்பெனில அது மாதிரி ஏதாவது இன்சூரன்ஸ் மாதிரி ஏதாவது போடுவீங்களா, இல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது பண்ணுவீங்களா?
கம்பெனிக்கு ஆல்ரெடி இன்சூரன்ஸ் எடுத்துருக்கோம். பீப்புள் பற்றி பேசின்னு இருக்கோம். அதாவது அவங்களுக்கும் சேர்ந்த மாதிரி பிளான் பண்ணுறோம்.
ப்ரிகாஷன் என்ன இருக்கா?
இருக்கு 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 இருக்கு. அதே மாதிரி அங்கே வந்து நாங்கள் வந்து சேஃப்டி ஹையஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஃபாலோ பண்ணுறோம். அதாவது பர்டிகுலராக ரிஸ்கி ஏரியாலலாம் வந்து கம்பல்சரி அந்த சேஃப்டி ரோப் கட்டிட்டு தான் ஒர்க் பண்ணுறது கண்டிஷன் அது. ஸோ அதை நாங்களும் க்ளோஸாக மானிட்டர் பண்ணோம். ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான சா எல்லா ப்ரிவென்ஷன் ஆக்டிவிட்டீஸும் எடுக்கிறோம். இன்சூரன்ஸ் நீங்கள் சொன்ன விஷயம் அதையும் கன்சிடரேஷனில் இருக்குது, அதையும் பிளான் பண்ணுறோம்.
சார், படம் ஸ்க்ரீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு ப்ரொமோ வீடியோஸ் போட்டிருந்தீங்க, நல்லா இருந்துச்சு.
ஆமாம்,
ஸோ அது எங்களுக்காக ஃப்ரெஷ்ஷுக்காக போட்டிங்களா இல்லை பப்ளிக் அந்த மாதிரி போடுற ஐடியாஸ் இருக்கா?
பப்ளிக்காக தான் எல்லாமே பண்ணதில் ப
அது வந்து சப்பாட்டி கேரக்டர், பரட்டை கேரக்டர் எதுக்கு கொண்டு வந்தீங்க?
அதான் அது அது வந்து ஓகே சம்திங் ஒரு.